கோவில்களுக்குள்ள பக்தர்கள் நேற்று ஒரு கோவிலில் அசைவ உணவு சாப்பிட்ருக்காங்க. ஒரு கோவிலில் எங்கே உணவு சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. கண்ட இடத்துல கூட நீங்கள் ஈவன் எப்படிப்பட்ட உணவு நீங்கள் வீட்டில் இருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து ரொம்ப பவித்திரமான உணவு சாப்பிட்றீங்க, எல்லாம் கரெக்டு. அதுவாக இருந்தால் கூட அந்த மாதிரி கோவில் வாசப்படியில் வச்சு சாப்பிட்றதோ, வராண்டாவில் தாவாளத்தில் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதோ தவறு. ஒரு கோவிலில் எங்கே உட்காந்து சாப்பிட்ணும், மடப்பள்ளி எங்கே இருக்குது, கோவில் மூல கருவறை எங்கே இருக்குது அப்படிங்கிறதுலாம் ஒரு கணக்கு இருக்குது. அது வந்து ஒரு பொது இடம். அந்த இடத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் வந்து மற்றவரையும் அது பாதிக்கும். மற்ற பொதுமக்கள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா. அதை எல்லாத்த விட அந்த கோவிலினுடைய சாஸ்திர சம்பிரதாய வழக்கங்களை நம்ம தெரிஞ்சு நடந்துக்கணும். நம்ம சௌகரியப்படி நடக்கிறதோ அதுக்கு நியாயம் கற்பிக்கிறதோ அது நியாயம் சொல்கிறதோ இல்லை. ஏன்னா அது பொது இடம். அந்த பொது இடத்துல உண்டான சட்ட திட்டங்களுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் இருக்கணுமே ஒழிய, உடைகள், நம்ம பேசுகிற ஸ்டைலு, நம்மளது அந்த சத்தமாக பேசாமல் நிதானமாக போகிறது. அதனால தான் நம்ம கூட நிறைய கோவில்களில் வந்து நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இப்போ எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒரு உணவு நம்ம சாப்பிடலாம், சில பிரத்யேகமான உணவுகளை நம்ம கொண்டு வந்து சாப்பிடலாம் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுங்கிறது முறையா அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியல. அதை உங்கள் விருப்பத்துக்கே விடுறேன். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடுகள் உண்டு. அந்தந்த கட்டுப்பாடுக்கு தகுந்த மாதிரி அவங்க சந்தோஷத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அந்த கோவில்களுக்கு போனால் நடந்துக்கணுமே ஒழிய, என்னுடைய சுதந்திரம் இது, எனக்கு இப்படித்தான் நான் இருப்பேன், நான் எந்த கோவிலுக்கு போனாலும் நான் மத்தியானத்தில் வந்து இப்படித்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறது நல்லா இருக்குங்களா? அப்புறம் அங்கே இருக்கிற பாதுகாவலர்கள் வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது தவறு. அப்போ அந்த சோதனை அப்படிங்கிறத கடுமையாக இருக்கும் இல்லையா? நீங்கள் இதெல்லாம் கொண்டு வரலன்னா அவங்க சோதனை பண்ண போகிறதே இல்லையே, அப்படியே டோட்டலாக பார்த்துட்டு சீக்கிரமாக அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய மக்கள் வந்து நின்று அந்த செக்கிங்காக டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நேராக போய் இறைவனை பார்க்கலாம். ஒரு இறைவனை காண, இறைவனை வந்து தரிசிக்க கூடும் இடம்தான் கோவில். இந்த கோவில்களில் போய் இப்படி பண்ணுறதுங்கிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அரசாங்கம் இதை வந்து நிச்சயமாக என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, தண்டனை கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. சந்திப்போம்.